லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறத பற்றி ஒரு விளக்கம் வேணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. லக்ஷ்மியை குபேரன் வணங்கி நலன் பெற்ற நாளை நாம் லக்ஷ்மி குபேர பூஜையாக வழிபாடு பண்ணுறோம். அதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். நான் வேணும்னா லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அது உங்களுக்கு கொடுக்குறேன், போய் பாருங்கள். தீபாவளி அன்று மாலை மகாலட்சுமியை குபேரன் வணங்கி நலன் பெற்றதனால நாமும் அன்னைக்கு மகாலட்சுமியை தான் வணங்கணும். குபேரனுக்கும் சேர்த்து நாம நன்றி சொல்லலாம், வணக்கம் தெரிவிக்கலாம், அவரையும் நாம பூஜை செய்யலாம். ஆனா யாரை பிரதானமா வணங்கணும் அப்படிங்கிறதே மறந்து போயிடுது. குபேரன் ஒரு திசை கடவுள் தான். அவருக்கு அருள் பண்ணினது யாருன்னா மகாலட்சுமி தான். அதனால கண்டிப்பா மகாலட்சுமியைத்தான் பிரதானப்படுத்தி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. லக்ஷ்மியை வழிபட்டால் குபேர சம்பத்துக்கள் கிடைக்கும். அதுதான் லக்ஷ்மி குபேர பூஜை.